Om Namah Shivaya.
Om Namah Shivaya. Please.
நேத்து நடந்த ஒரு விருது வழங்கும் விழால தனுஷ் நயன்தாராவை ஸ்டேஜில் வச்சு பங்கமா செஞ்சு விட்டுட்டாரு. நியூஸ் 18 தொலைக்காட்சி சார்பாக நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியில நடிகர் தனுஷ்க்கு அமிர்த் ரத்னா 2024 அப்படிங்கிற விருது வழங்கப்பட்டுச்சு. அந்த விருதை தனுஷுக்கு கொடுத்தது இந்தியாவோட தங்கமங்கை ஒலிம்பிக் பிளேயர் பிடி உஷா. தனுஷோட இட்லி கடை படத்தின் படம்பிடிப்பு முடிந்த நிலையில அடுத்து ஒரு ஹிந்தி படத்துல கமிட் ஆகிக்கிறாரு. அந்த படத்துக்காக நியூ லுக், அதாவது ஒரு இளமையான லுக்ல காணப்படுறாரு. நடிகர் தனுஷுக்கும் நயன்தாராவுக்கும் நடுவில் போயிட்டு இருக்கிற கோல்டு வார் பத்தி கோலிவுட்ல இருக்கிற அத்தனை பேருக்குமே தெரியும். நடிகர் தனுஷ் ஓம் நமச்சிவாயான்னு சொல்லிக்கிட்டு ஊரையே ஏமாத்திக்கிட்டு திரியிறாரு. ஒரு போலி முகப்பூடியை போட்டுக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்காரு. உண்மையிலேயே அவருக்கு அன்பு அமைதினா என்னன்னே தெரியாது அப்படின்னு சொன்னதோட மட்டும் இல்லாம ஒரு ஜெர்மானிய வார்த்தையெல்லாம் போட்டு திட்டி தீர்த்திருந்தாங்க நயன்தாரா. நயன்தாராவோட ரோஸ்டுக்கெல்லாம் வெளிப்படையா கருத்து சொல்லாம இருந்த தனுஷ் சைலண்டா நயன்தாரா மேல நானும் ரவுடிதான் படத்துல இருந்து எடுத்த காட்சிக்காக மட்டும் 10 கோடி கேட்டு வழக்கு தொடர்ந்தாரு. இந்த மாதிரி சூழ்நிலையில தான் நியூஸ் 18 தொலைக்காட்சி சார்பா தனுஷுக்கு விருது வழங்க அழைச்சிருந்தாங்க. இந்த மேடையை சரியா பயன்படுத்திக்க நினைச்சாரு தனுஷ். ஓம் நமசிவாயா அப்படின்னு குறிப்பிட்டு தனுஷுக்கு எதிராக நயன்தாரா கடிதம் எழுதியிருந்த நிலையில நேற்று நடைபெற்ற விருது வழங்கும் விழால விருதினை பெற்ற தனுஷ் பேசும்போது ஓம் நமசிவாயா அப்படின்னு சொல்லிக்கிட்டே தன்னோட பேச்சை தொடங்கினாரு. அவரோட பேச்சை சோசியல் மீடியால ஷேர் செய்து வரும் அவரோட ரசிகர்கள் நயன்தாராக்கு தலைவன் தரமான பதிலடியை கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இனி நயனுக்கு தொடர்ந்து அடி கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வர்றாங்க. மேடையில் தொடர்ந்து பேசின தனுஷ், நியூஸ் 18 இந்திய நிறுவனத்துக்கு ரொம்ப நன்றி இந்த விருதை எனக்கு வழங்கியதற்கு. தொகுப்பாளர் கொலவெறி பாடல் உருவான விதத்தை பற்றி கேட்டதற்கு, நானும் என்னோட நண்பர்களும் இந்த பாடலை எப்படி உருவாக்கணுங்கிறது ஒரு கனவு மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னதோட மட்டும் இல்லாமல் பாடலோட 2 வரிகளை மேடையில் பாடியும் காட்டினாரு.
You know why this Kolaveri, Kolaveri, Kolaveri di. One more line. Why this Kolaveri, Kolaveri, Kolaveri di. டிஸ்டன்ஸில் மூணு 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 colour white white background night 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 colour black. Why this Kolaveri, Kolaveri, Kolaveri di. Okay. <laughs>
ஆனால் பாருங்க, தனுஷோட நல்ல நேரமா இல்லை தனுஷ் ரசிகர்கள் விட்ட சாபமானு தெரியல, நயன்தாரா விக்னேஷ் சிவனுக்கு கொஞ்சம் பேட் டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னே சொல்லலாம். விக்னேஷ் சிவன் பிரதீப் ரங்கநாதனையும் கீர்த்தி ஷெட்டியும் வச்சு லவ் இன்சூரன்ஸ் கம்பெனி அப்படிங்கிற ஒரு படத்தை எடுத்து முடிச்சிருக்கிறாரு.
இந்த படம் எதிர்காலத்தை காட்டும் வகையில அமைஞ்சிருக்கு. இதை பத்தி பேசின விக்னேஷ் சிவன், முன்னதான் இந்த படத்தை சிவகார்த்திகேயன் தான் நடிக்கவிருந்துச்சு. ஆனா பட்ஜெட் காரணமா தயாரிப்பாளர் விலகியதால ஒரு புதிய கூட்டணியில நானே படத்தை தயாரிக்க வேண்டியதாயிடுச்சு. ஆனா நான் அஜித்தை வச்சு காமெடி ட்ராக்ல ஏற்கனவே ஒரு படத்தை எடுக்கலான்னு திட்டம் தீட்டியிருந்தேன். ஆனா இந்த படத்தை தயாரிச்சதுனால அந்த படத்தை நான் கைவிட்டுட்டேன் அப்படின்னு ரொம்ப வருத்தமா சொல்லியிருந்தாரு. விக்னேஷ் சிவன் இன்ஸ்டாகிராம் மற்றும் ட்விட்டர் பக்கங்களில் ரொம்ப ஆக்டிவாக இருக்கிற ஒரு பர்சன். ஆனால் தற்போது தன்னோட ட்விட்டர் பக்கத்தை டெலிட் செஞ்சிருக்கிறாரு. இதற்கான காரணங்கள் என்னன்னு தெரியல. தனுஷ் மற்றும் நயன்தாரா பிரச்சனையினால தான் விக்னேஷ் சிவன் ட்விட்டர் பக்கத்தை டெலீட் செஞ்சிட்டாரு அப்படின்னு பலரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ட்விட்டர் பக்கத்தில் பலரும் இந்த பிரச்சனை தொடர்பாக கேள்வி எழுப்புனா அந்த மனுஷன் எத்தனை பேர்த்துக்கு தான் பதில் சொல்லுவார்? கடைசியில் தன்னோட பேஜையே டெலீட் பண்ணிட்டாரு. உங்களோட கணிப்புப்படி யாருக்கு நல்ல நேரம், தனுஷ்கா நயன்தாராக்கா? மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. சினிமா பத்தின அப்டேட்டுகளை உடனுக்குடனாக தெரிஞ்சுக்க Cinimatubetamil அப்படிங்கிற நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்களோட அன்பு தோழி ரேவதி.